ஹாய், ஹலோ, நான் உங்கள் பாலாஜி. இன்றைக்கி மார்னிங் என்னுடைய ஃபுட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, என்ன தெரியுதா? இது சொரக்காய். வெள்ளரி பிஞ்சு கொஞ்சம் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும். வெள்ளரி பிஞ்சுக்கு அடுத்த லெவல் இவங்க. இது என்னென்னா சொரக்காய். இது நான் ஏன் எடுத்துக்கிறேன் அப்படின்னு பார்த்தோன்னா, எனக்கு தெரிஞ்ச ஒருத்தவங்க சொன்னாங்க, இது வந்து ரத்த சுத்திகரிப்பு பண்ணுன்னு சொல்லிட்டு. திருவண்ணாமலைக்கு எல்லாரும் பௌர்ணமி அன்னைக்கு கிரிவலம் போவாங்க. நாங்கள் என்னோடய ஃப்ரெண்ட்ஸ் கூட அமாவாசை அன்னைக்கு நைட்டு கிரிவலம் போனோம். அப்போ போகும்போது பார்த்திங்கன்னா, ஒரு கடையில் சொரக்காய் அரிஞ்சு இந்த மாதிரி சால்ட்டு போட்டு கொடுத்தாங்க. சாப்பிட்டு பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டோம். டேஸ்ட்டு சூப்பராக இருந்துச்சு. சரி, அதான் உங்ககிட்ட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக ரத்தம் சுத்திகரிப்புக்கு டயாலிசிஸ் பண்ணுறவங்களாம் இதை சாப்பிட்டாங்கன்னா கண்டிப்பாக அதுக்கான அவசியமே இருக்காது. மேலும் நல்ல வீடியோவுக்கு என்னோட இணைந்திருங்க. நான் உங்கள் பாலாஜி, makkal பசுமை இயக்கம்.